நாள் பார்த்து பந்தலிட்டு இரு மனதிலும் கனவால் ஊஞ்சலிட்டு முஞ்சலில் வாழை மரம் நட்டு ஊர் சாட்சியாய் நடக்கும் உயிர்களின் புதியுலகம் திருமணம். அப்படி உங்களுடைய வாழ்க்கையிலும் சுபமாக திருமணம் நடைபெற நீங்கள் அணுக வேண்டிய இடம் உங்கள் ராஜதமிழ் திருமண தகவல் மையம். இது தென் தமிழகத்திலேயே முதன்மையான திருமண தகவல் மையம். அனைவருக்கும் பதவி இலவசம், புரோக்கர் கமிஷன் கிடையாது. ஒரு ஜாதகம் முழு முகவருடன் பெற்றுச் செல்ல ரூபாய் நாற்பது மட்டுமே. தொடர்புக்கு double eight two five seven six seven zero eight two மற்றும் W W W dot Rajatamil dot com என்ற இணையதளம் வழியாகவும் உங்களுடைய வரனின் விவரங்களை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இன்றைக்கான வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் எஸ் ஆண்டிதேவன் என்ற சந்திரசேகர். இவங்களோட பதவி எண் three zero seven five nine eight. இவங்களோட பிறந்த தேதி ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. வயது முப்பத்தி மூன்று. உயரம் ஐந்தடி ஏழு அங்குலம். நிறம் சிவப்பு. இவங்களோட நட்சத்திரம் மிருகசீரிடம், ராசி மிதுனம். இவங்களோட இருப்பிடம் சிவகங்கை. ஆண்டிதேவன் அவங்க ப்ளஸ் டூ படிச்சிருக்காங்க. சிவகங்கையில் விவசாயம் மற்றும் டிரைவராக சொந்தமாக பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் ஐம்பதாயிரம் ரூபாய். இவங்க நல்ல அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆண்டிதேவன் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். இன்றைக்கான வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் எல் குரு அமர்நாத். இவங்களோட பதவி எண் double two one three five eight. இவங்களோட பிறந்த தேதி இருபது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. வயது இருபத்தி ஆறு. உயரம் ஐந்தடி எட்டு அங்குலம். நிறம் மாநிறம். இவங்களோட நட்சத்திரம் உத்ராடம், ராசி மகரம். இவங்களோட இருப்பிடம் மதுரை. குரு அமர்நாத் அவங்க ஐடிஐ படிச்சிருக்காங்க. கட்டகுளத்தில் மல்லிகை கடை சொந்தமாக நடத்திட்டு வராங்க. இவங்களோட மாத வருமானம் நாற்பதாயிரம் ரூபாய். இவங்க டிகிரி படித்தா அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. குரு அமர்நாத் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள படித்தவரன் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது மணமகன் பற்றிய வரன் அறிமுகம்தான். வாங்க பார்க்கலாம். மணமகனின் பெயர் ஆர் மருது பாண்டியன். இவங்களோட பதவி எண் three zero seven five double nine. இவங்களோட பிறந்த தேதி இருபத்தி மூன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. வயது இருபத்தி ஆறு. உயரம் ஐந்து அடி எட்டு அங்குலம். நிறம் மாநிறம். இவங்களோட நட்சத்திரம் அஸ்வினி, ராசி மேஷம். இவங்களோட இருப்பிடம் சோழவந்தான். மருது பாண்டியன் அவங்க பிளஸ் டூ படிச்சிருக்காங்க. சோழவந்தான்ல தேங்காய் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சொந்தமாக பண்ணிட்டு வராங்க. மேலும் டிரைவராகவும் பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் நாற்பதாயிரம் ரூபாய். இவங்க நல்ல அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க.
மருது பாண்டியன் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். வாங்க இன்னைக்கான வரன் அறிமுகத்தை பார்க்கலாம். மணமகனின் பெயர் டி ராஜேஷ். இவங்களோட பதவி எண் four one eight double five three. இவங்களோட பிறந்த தேதி பதினைந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. வயது இருபத்தி ஏழு. உயரம் ஐந்து அடி ஏழு அங்குலம். நிறம் சிவப்பு. இவங்களோட நட்சத்திரம் மகம், ராசி சிம்மம். இருப்பிடம் மதுரை. ராஜேஷ் அவங்க பிஇ படிச்சிருக்காங்க. கோவையில் சிஎன்சி ப்ரோக்ராம்ல ப்ரைவேட்டில் பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் முப்பதாயிரம் ரூபாய். இவங்க டிகிரி படித்தா அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. ராஜேஷ் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள மணமகள் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். இன்றைக்கான வரன் அறிமுகம். மணமகனின் பெயர் நீலமேக பெருமாள் என்ற விஜய். இவங்களோட பதவி எண் six one zero four one nine. இவங்களோட பிறந்த தேதி பத்தொம்போது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. வயது இருபத்தி நான்கு. உயரம் ஆறு அடி ஐந்து அங்குலம். நிறம் சிவப்பு. இவங்களோட நட்சத்திரம் பூராடம், ராசி தனுஷு. இவங்களோட இருப்பிடம் மதுரை மாவட்டம். நீலமேக பெருமாள் அவங்க பிஏ படிச்சிருக்காங்க. மதுரையில் ஃபிட்டராக பணிபுரிகிறாங்க. இவங்களோட மாத வருமானம் முப்பதாயிரம் ரூபாய். இவங்க டிகிரி படித்தா அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. நீலமேக பெருமாள் என்ற விஜய் அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள படித்தவரன் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். இன்னைக்கு பார்த்த இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு ராஜதமிழ் திருமண தகவல் மையத்தை அணுகவும். நன்றி, வணக்கம்.